மனிதர்கள் உங்களை ரப்ப பத்தி பத்து நிமிஷம் பேசுங்கண்டா கொஞ்சம் வெக்கம் கூச்சம் நாணம் எல்லாம் வரும் எங்க போச்சு உங்களோட ரப்ப பத்தி பத்து நிமிஷம் பேச உங்களுக்கு வெக்கம் வருகிறது என்றால் வெக்கம் அல்ல கேவலம் அது மிகப்பெரிய பாவம் ஒரு மாற்று மத சகோதரர் வந்து கேக்குறாரு உங்களோட ரப்ப விளங்கப்படுத்துங்க கொஞ்சம் இந்த ஷேக் முபாரக் மாதிரி போல நடிக்கிறேன்

அல்லது சரியான நிலைப்பாடு என்ன எத்தனை பேர்கள் இன்று ஹதீஸ்ல இன்று மக்கள் எல்லாம் பாடமாக்கி வச்சிருக்கிறதுல எத்தனை பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் பேர்கள் பிள்ளையாக இருக்கிறது குர்ஆன் சுனாக்கு மாற்றமான எத்தனை பேர்கள் இருக்குது படிச்சோமா யாரோ சொன்னாங்க ஏதோ வெளிய வச்சாங்க படிச்சிட்டு போறோம் வாசிட்டு போறோம் பாடமாக்கி வச்சு தொண்ணூத்தி ஒன்பது பாடமாக்கி வச்சு இன்சாலா சொர்க்கம் போறதுக்கு ரெடி எல்லாரும் என்ன சவர்களே படிச்சோமா கேள்விப்படுவது யாரோ சொன்னார்கள் கேட்டோம் என்பதல்ல மார்க்கம் படியுங்கள் ൂല ഇല്ല അല്ലാ ഒരുവൻ താൻ എന്നത അമൽ ചെയ്യു മുന്നിൽ പടിയുണ്ട്